அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் பட்னி கிடக்கணும்னு நினச்சிக்கிறோம். பட்னி கிடந்தாவது நம்ம இந்த எடையை குறைச்சிடணும்னு நினச்சிக்கிறோம். அதுதான் முடியவே முடியாது. பட்னி கிடந்தோம் அப்படின்னா டபுளாக தான் வெயிட் அதிகமாகும். இதுக்கு என்னென்ன ஹார்மோன்ஸ் எல்லாம் வேலை பார்க்குது அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி பேசியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உண்மையாலுமே இந்த பட்னி கிடந்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபாஸ்டிங் இருந்து வெயிட் லாஸ் பண்ணணும், அந்த ஒரு 30 நாள் ஃபாஸ்டிங் 20 நாள் ஃபாஸ்டிங் இருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு எடை குறையவே குறையாது. அதை விட என்ன ஆகும்னா டபுளாக தான் நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆயிருக்கும். இதில் இன்னொரு ஃபேன்சியான ஒரு விஷயம் என்னன்னா, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுவாங்க. 16 ஹவர்ஸ் ஃபாலோ பண்ணுறது, 12 ஹவர்ஸ் 14 ஹவர்ஸ் intermittent fasting பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் என்ன ஒரு தப்பு நடக்கும் அப்படின்னா, அந்த நம்மளுக்கு ஈட்டிங் விண்டோவில் நிறைய பிஞ்ச் ஈட்டிங் பண்ணுறது. நம்ம மற்ற நேரம் 14 மணி நேரம் நான் ஃபாஸ்டிங் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்ச 10 மணி நேரத்தில் நம்ம பிஞ்ச் ஈட்டிங் பண்ணும்போது அந்த இடத்துல நம்மளுக்கான வெயிட் லாஸே நடந்திருக்காது. நீங்கள் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருந்தாலும் சரி, நீங்கள் நார்மல் ஃபாஸ்டிங் எது ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஃபாஸ்டிங்கை எப்படி ஆரம்பிக்கணும், அந்த ஃபாஸ்டிங் நேரத்தில் எப்படி நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றிக்கணும், அந்த நேரத்தில் நம்ம என்னென்ன சீக்ரெட் ட்ரிங்க் என்னென்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறது, அந்த ஃபாஸ்டிங்கை எப்படி முடிக்கலாம், எவ்வளோ நாளைக்கு அந்த ஃபாஸ்டிங்கை நம்மளால் கண்டினியூ பண்ண முடியும். நான் ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், நான் ஒரு பிரஸ்ட் ஃபீடிங் மதராக இருக்கேன், நான் மெனோபாஸ் பீரியடில் இருக்கேன், எந்த ஏஜ் குரூப்பில் நம்ம இருந்தாலும் வெயிட் லாஸ் பண்ண முடியும், அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபாஸ்டிங் இருக்கணும், அந்த ஃபாஸ்டிங் டைமில் நம்ம எடுத்துக்க வேண்டிய ட்ரிங்க் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் சொன்ன எக்ஸைட்டிங்கான என்னுடைய அப்ளிகேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் என்ன வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க? கீழே அப்ளிகேஷனோட லிங்க்கை கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட டேட்டாஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த ட்ரிங்க், அந்த ஃபாஸ்டிங்க்கான மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுடைய மொபைல்லேயே வந்துடும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.